Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைடே விலாக் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமும் வந்து டீப் க்ளீன் பண்ணி வச்சு நான் வந்து கோலம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் டேஸ் என்னால் பூஜை ரூம்குள்ளே நுழைய முடியல அப்படிங்கிறதால பஞ்சமி அன்னைக்கும் வாராகி அம்மனுக்கு என்னால் எந்த அபிஷேகமும் செய்ய முடியல. இது வந்து தை மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி ரொம்பவே விசேஷமானது. ஆனால் என்னால் செய்ய முடியல. ஸோ அன்னைக்கு நான் வந்து செய்யாத பூஜையை ஃப்ரைடே அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள். தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பைரவருக்கு நம்ம வந்து என்ன பிரார்த்தனை வச்சு பூஜை பண்ணாலும் அபிஷேகத்திற்கான பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் ரொம்பவே நல்லது. சரி ஓகே, நம்ம வந்து அன்னைக்கே நம்ம எல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறை எல்லாமே ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேன். வீடும் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு நான் அடுத்த நாள் பூஜைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த குபேர பானையை பற்றி கேட்டிருக்கீங்க, குபே இந்த காயின் பற்றி கேட்டிருக்கீங்க. இது பிரார்த்தனை உண்டியல்லாம் கிடையாது. குபேரருக்கு இந்த மாதிரி ஒரு நிறைஞ்ச செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு பானை, ஒரு பாத்திரத்தில் அந்த நிறைஞ்சு காயின் வந்து வச்சுருக்கேன். அவருக்கு வந்து அந்த சில்லறை சத்தம் ரொம்ப பிரியம். அதே மாதிரி இந்த பானை கேட்டிருக்கீங்க, இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் சில்லறை, இதுதான் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பேர் வந்து குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் அடுக்கி வைக்கும்போது குபேரர் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சத்தோடு குபேரர் ஆசீர்வாதமும் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் நான் இதை வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவையும் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கோமாதா ஸ்டாச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கலசத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாவிளை மட்டும் நான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதை வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நாள், அதாவது வெள்ளிக்கிழமை வந்து அபிஷேகம் செய்ய முடியாது. ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து அம்பாளுக்கு செஞ்சுருந்தேன். இந்த ஃப்ரைடே நான் வந்து வாராகி அம்மனுக்கு செய்யணும். பஞ்சமி அன்னைக்கு செஞ்சிட்ருந்தேன் அப்படின்னா முடிச்சிருப்பேன். ஸோ ஓகே, வாராகி அம்மனுக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பச்சரிசி, நம்ம தாம்பூலத்தில் போடுற பச்சரிசி, அது என்ன அச்சதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த அச்சதையை வந்து நான் பேர்ட்ஸ், அதாவது பறவைகளுக்கு கொடுத்துருவேன். அப்படி இல்லை அப்படின்னா கால் படாத இடத்துல போட்டுருவேன். மோஸ்ட்லி பறவைகளுக்கு கொடுக்கறது உண்டு. அதுக்கப்புறம் எருக்கன் பிள்ளையார், இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எருக்கன் பிள்ளையார் நல்ல சுத்தமான மஞ்சள், சந்தனம், குங்குமம் தடவி வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் கூட நான் இதுக்கு முன்னாடி ஆகர்ஷண பொடி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நான் வந்து வச்சுருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கும். அப்போ இன்னமும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் வீட்டில். அதுக்கப்புறம் குலதெய்வ கலசம் நான் எதுலேயுமே தண்ணி எடுத்து வைக்கல. காலையில், அதாவது இது எல்லாமே வியாழக்கிழமை செஞ்சது. காலையில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்பொழுது தான் நான் எல்லாமே மாற்ற போகிறேன். ஸோ அதனால் மொத்தமே அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நிவேதன பாத்திரம் ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் நிவேதனமாக செய்ய போகிறேன். வாராகி அம்மன் அப்படிங்கிறதால சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம் பழம், சப்போட்டா பழம் இந்த மாதிரி அவங்களுக்கு இஷ்டமான பழங்களை வச்சு நான் வந்து அபிஷேகம் செய்யணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பூஜை பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கும் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவருக்கு வந்து தீபமும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அவருக்குன்னு தனியாக இந்த தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இது வந்து சபரிமலை யாத்திரையின் போது விளக்கு பூஜை விளக்கு பூஜையில் கொடுத்த கிஃப்ட்டு. ஸோ அதை வந்து சிவபெருமானுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு சென்டராக அந்த ஓம் விளக்கு வந்து வச்சுருக்கேன். அதே போல் இந்த தீப கொலுசில் இருக்கிற அகல் விளக்கு எதுக்காக அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து இதில் வந்து தா சாம்பிராணி போட்டு விடுறேன். ஸோ சாம்பிராணி டைரெக்டாக அதில் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி அகல் விளக்கில் வச்சோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் கருப்பு படியாது. அதுக்காக நான் அகல் விளக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஈவன் நான் கற்பூர தீபாராதனை காட்டும்போது கூட ஒரு பிளேட்டில் குங்குமம் விபூதி வச்சு பக்கத்துலேயே விபூதிக்கு மேலே ஒரு அகல் வச்சு அதில் தான் நான் கற்பூர தீபாராதனை காட்டுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து மகாலட்சுமி தாயார். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது பிள்ளையாரா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது பிள்ளையார் இல்லை, மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகம். அதனால் நான் அது வந்து வச்சுருக்கேன். அதுவுமே கட்டையால் ஆனது. அதனால் மஞ்சள் ச சந்தனம் குங்குமம் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அன்னபூரணி அம்மன் சிலை வச்சுருக்கேன். அன்னபூரணி அம்மனுக்கு கீழே பச்சரிசி நிரப்பிட்டு அஞ்சு ரூபாய் நாணயம் ரெண்டு அம்பாளுக்கும் நான் வச்சுருக்கேன். ஒரு அம்பாள் தான் நான் வாங்கினது. ஒரு அம்பாள் வந்து எனக்கு காசியிலேருந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அம்பாளுடைய விக்கிரகம் ரெண்டும் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த காசு மாலை கேட்டிருக்கீங்க. இது வந்து மீஷோவில் ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணது. வரலட்சுமி விரதத்தின் போது நான் கலசத்துக்காக வாங்கின இது இப்போ வந்து நான் விக்கிரகங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேல் எங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து விளக்கு கடை டாட் காம், போரூர் விளக்கு கடையில் நான் வாங்கியிருந்தது. அவங்க கிட்ட இந்த மாதிரி சுவாமி விக்கிரகங்கள், விளக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே ஃபேமஸ். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற மோஸ்ட்லி சிலை வந்து அங்கே தான் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு போட்டிருக்கிற இந்த செயின் மட்டும் கோல்டில். ஸோ அது மட்டும் நான் கோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு முன்னாடி நான் வெள்ளி விளக்கு வச்சு அம்மனுக்கு ஏற்றிருப்பேன், மகாலட்சுமி தாயாருக்கு. அதுக்கப்புறம் வாராகி அம்மனுக்கு எப்பவும் போல் ஒரு ஆத்ம விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். வீட்டில் நம்ம எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி, ஆத்ம விளக்கு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த ஆத்ம விளக்கோட சிறப்புகள் பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான், என்னுடைய பூஜை அறை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு அடுத்த நாள் பூஜைக்காக. நான் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான் என்னுடைய பூஜை அறையை சுத்தம் பண்ணி ஒவ்வொரு முறை நான் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணும்போதும் இதே மெத்தடில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். நீங்கள் என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்த்துருப்பீங்க.
பூஜைக்கு முன்னாடி நாளே நான் வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூ வச்சு இறைவனுக்கு சுவாமிக்கு நம்ம என்ன நிவேதனமோ இல்லை என்ன அபிஷேகமோ செஞ்சு படைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வால் ஸ்டிக்கர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு முருகப்பெருமான்னா ரொம்ப இஷ்டம். அவர் ராஜா அலங்காரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஸோ அவர் வந்து எனக்கு வீட்டில், அதாவது நான் என்டர் ஆகும்போதே என்னுடைய பூஜை அறையை நான் பார்க்கும்போதே அவரை நான் முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருப்பேன். ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போதே என்னுடைய முருகப்பெருமான் வந்து ராஜா அலங்காரத்தோடு எனக்கு காட்சி கொடுப்பார். சில சமயம் நம்மளால் பூஜை அறைக்குள்ளே போக முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் நான் வெளியில் இருக்கும்போது வெளியில் இருந்தாலுமே கூட என்னுடைய முருகப்பெருமானுடைய முகம் எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நான் இந்த வால் ஸ்டிக்கரை வச்சுருப்பேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் வழக்கம் போல் என்னோடய நாள் வந்து அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாசலில் சாணம் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து சுக்கிரஹோரையில் தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது விசேஷமானது. நான் வந்து போன வாரமே அந்த பூஜையை முடிச்சிட்டு இருந்தேன். ஸோ பஞ்சமி திதி நான் மிஸ் பண்ணதால் வாராகி அம்மனுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு என்னெல்லாம் நிவேதனம் இஷ்டமோ அதெல்லாம் வச்சு தீபம் ஏற்றிட்டு தீப தூப ஆராதனை, கற்பூர ஆராதனை எல்லாமே காமிச்சு முடிச்சுட்டேன் சுக்கிரஹோரையிலே. அதுக்கப்புறம் தான் வந்து நிவேதனம் செஞ்சு நான் வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். காலையிலே ஒரு பூஜை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அபிஷேகம் செஞ்சு மறுபடியும் வந்து அம்பாளுக்கு நான் சக்கரை பொங்கல் நிவேதனமாக வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஸோ இது வந்து காலையில் செஞ்ச பூஜை, அதை தான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்னோடய பூஜை அறை டூர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது என்னுடைய பூஜை அறை டூர் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது, இல்லை எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற ஒரு காரணங்களால தான் என்னால் பூஜை அறை டூர் வந்து கொடுக்க முடியல. ஸோ சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன். நம்ம அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பஞ்சமி அப்படிங்கிறதால அவளுக்கு அஞ்சு வகையான அபிஷேகம் நான் ரெடி பண்ணியிருந்தேன். மஞ்சள், சந்தனம், குங்குமம், பால், அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மாதுளம்பழம் அபிஷேகம். பொதுவாக இந்த மாதுளம்பழத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது பகை முறியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது இல்லையா? நம்ம நான் நிறைய சேனலில் நான் அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த அபிஷேகத்திற்கு என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லி தான் நான் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் அபிஷேகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த மஞ்சள் அபிஷேகத்தில் அம்பாள் எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறா பாருங்க. எனக்கு வந்து பர்சனலாக இந்த மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரி அபிஷேகம்லாம் அம்பாளுக்கு செய்யும் பொழுது கொஞ்சம் நேரம் பார்த்துட்ருப்பேன், ரொம்ப பிடிக்கும். கோவில்களில் கூட அந்த சந்தன அபிஷேகம்லாம் செய்யும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த விக்கிரகமாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து வந்து சந்தன அபிஷேகம் செஞ்சுருக்கேன்.
வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தேய்பிறை பஞ்சமிக்கு எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் முடியல. ஸோ ஓகே, இதை வந்து நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதால, ஏன்னா அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. இந்த தை மாதத்துல தான் வசந்த பஞ்சமி அன்னைக்கு என்னுடைய தாயார் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு வருஷம் ஆகுது அம்பாள் வீட்டுக்கு வந்து. அவங்களுக்கு இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதனால் நான் வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமியும் கூட, ஸோ ரொம்ப விசேஷம். அதனால் அம்பாளுக்கு அஞ்சு வகையில் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். குங்கும அபிஷேகம், குங்கும அபிஷேகமும் கும்ப குங்கும அர்ச்சனையும் வந்து சர்வ மங்களத்தை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடியது, சௌபாக்கியத்தை வழங்கக்கூடியது, நமக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடியது இந்த குங்கும அபிஷேகம். கோவில்களுக்கு போயிட்டு நம்ம இந்த குங்கும அபிஷேகத்துக்கு குங்குமம் வாங்கி கொடுக்குறோம், குங்கும அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தர வல்லது இந்த குங்கும அபிஷேகம். அம்பாளுக்கு நான் மோஸ்ட்லி அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த குங்கும அபிஷேகத்தை நான் வந்து கண்டிப்பாக அதில் வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கிற அம்மன் சிலைக்கு நம்ம ஏதாவது அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அதில் குங்கும அபிஷேகத்தை கட்டாயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பால் அபிஷேகம், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி ஒரு மூணு வகையான அபிஷேகம் செஞ்சாலும் கூட ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமைகளில் அபிஷேகம் செய்யும் பொழுது மஞ்சள், சந்தனம், குங்குமம், பால், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அபிஷேகம், இதை வந்து கம்பல்சரி ஒரு அஞ்சு வகையில் நான் பிரித்து செஞ்சுருவேன். அது வந்து ரொம்ப நல்லது வீட்டுக்கும் கூட. அதுக்கப்புறம் பாலபிஷேகம். பாலபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நம்மளால் எந்த அபிஷேகமும் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட ஒரு டம்ளர் பால் வச்சு நம்ம அபிஷேகத்தை முடிச்சுக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, பாலும் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லை அபிஷேகத்துக்கு அப்படின்னா சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணி வச்சு இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சாலும் கூட அந்த தண்ணியே வந்து தீர்த்தமாகி நமக்கு இறைவன் அருள் புரிவாங்க. நமக்கு வந்து பக்தி தான் முக்கியமே தவிர நம்ம எந்த பொருளை வச்சு இறைவனை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்கீங்க, அதாவது இறைவனை வழிபாடு செய்யறதுக்கு இவ்வளோ கிராண்டாக செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது கடவுள் வந்து ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டது கிடையாது இல்லையா? எந்த கடவுளும் ஆடம்பரமாக என்னை வழிபட செய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கிடையாது. நம்மளுடைய மனதிற்கு என்னெல்லாம் தோணுதோ, நம்ம வந்து இறைவனை எப்படியெல்லாம் ஆராதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி செய்யறது தானே பக்தி. அதனால இது இல்லை அது இல்லை, இதை செய்ய முடியல அதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. உண்மையான பக்தியோட ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி வைங்க, ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. உங்களால் வேற எதுவுமே செஞ்சு இறைவனுக்கு கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கூட இறைவனை நீங்க வழிபாடு செய்யலாம். இத்தனையும் செஞ்சுதான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய மன மனசுல தூய்மையான எண்ணத்தோட உண்மையான பக்தி இருக்குது அப்படின்னா அதுதான் தெய்வம், அதுதான் கடவுள். இன்னைக்கு வந்து மாதுளம்பழம் அபிஷேகம் அஞ்சாவது அபிஷேகமாக செஞ்சுருக்கேன். அம்பாளுக்கு மாதுளம்பழம்ன்றது ரொம்பவே பிரியம். வாராகியம்மன் போர் படை தளபதி இல்லையா? அவளுக்கு வா பொதுவாக பகை முறிக்கும் தன்மை உள்ளது. பகையை முறிப்பவள் வாராகியம்மன். அது நம் மனசில் இருக்கிற பகையாக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிற பகையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அவள் வந்து பார்த்துப்பா. நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அவகிட்ட நம்ம கொடுத்து விட்டுட்டு இந்த பிரச்சனை எனக்கு இருக்குமா, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை நம்பி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா போதும். அதுக்கு மேலே நம்ம அந்த பிரச்சனையை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அவள் பார்த்துப்பா, அவள் எல்லாத்தையும் நமக்கு வந்து முன்னாடி இருந்து செஞ்சு கொடுப்பா. அம்மா அப்படின்னா அவள் அப்படியே உருகிற ஒரு தன்மை கொண்டவள் தான் கருணையே வடிவான வாராகி. வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனுக்கு ரொம்ப மன நிறைவாக அலங்காரம், அபிஷேகம், பூஜை இதெல்லாம் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுருந்தேன். உங்களுக்கு இந்த அலங்காரம், அபிஷேகம், பூஜை முறைகள்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Bye.